வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மேற்குவங்க மாநிலத்தில் பிஜேபி சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கப்பட்டதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. இந்தியாவின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் சர்வதேச விவகாரங்களில் நாட்டின் உத்தி இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் முன்மொழிந்துள்ள அமைதி திட்டம் குறித்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அதிகாரிகள் எகிப்தில் பேச்சுக்களை தொடங்கியுள்ளனர். புரோ கபடி லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி இன்று பட்னா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மேற்குவங்க மாநிலத்தில் பிஜேபி சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கப்பட்டதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள அவர்கள் சென்றபோது தாக்கப்பட்டது அம்மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக உள்ளது என்பதையே காட்டுகிறது என்று சமூக வலைதள பதிவில் பிரதமர் கூறியுள்ளார். இந்த துயரமான நேரத்தில் மேற்குவங்க அரசும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் வன்முறையில் ஈடுபடுவதை தவிர்த்து மக்களுக்கு உதவுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிஜேபி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து தொடர்ந்து பேச்சுக்கள் நடைபெற்று வருகின்றன. ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைமையிலான எதிர்க்கட்சிகள் அடங்கிய கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நேற்று பட்னாவில் நடைபெற்றது. காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளின் தலைவர்களுடன் ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சியின் மூத்த தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் பேச்சுக்கள் நடத்தினார். இதனிடையே இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடும் ஆம் ஆத்மி கட்சி 11 வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்தியா கத்தார் இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 2030ஆம் ஆண்டில் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தோஹாவில் நேற்று நடைபெற்ற இந்தியா கத்தார் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்திற்கான கூட்டு ஆணையக் கூட்டத்தில் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மை உள்ளபோதும் இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து வலுவுடன் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள கத்தார் தொழில் நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் கத்தார் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு ஷேக் பைசல் பின் தானியும் கலந்து கொண்டார். இருதரப்பு வர்த்தகம், முதலீடு, புதிய வாய்ப்புகளை கண்டறிதல் உள்ளிட்டவை தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. உலகில் அதிக போட்டி ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா தனது நலன்களை பாதுகாக்கும் வகையில் உத்திகளை வகுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் உள்ள சர்வதேச ஆய்வுப் பள்ளியில் ஆரவல்லி உச்சி மாநாட்டின் தொடக்க அமர்வில் நேற்று பேசிய அவர், ஒரு நாட்டின் அடையாளம் அந்த நாட்டின் செல்வாக்கு மிகுந்த கருத்துக்களால் தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறினார். வளர்ந்து வரும் உலகளாவிய சவால்களுக்கிடையே நாட்டின் நலனை பாதுகாக்க மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளையும் அவர் விளக்கினார். இந்த மாநாட்டில் அணுசக்தி கொள்கை, தேசிய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் தொடர்பாக விவாதங்கள் நடைபெறவுள்ளன. நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்கனவே முடிவு செய்துள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் மாநிலங்கள் மற்றும் அனைத்து யூனியன் பிரதேசங்களில் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை தவிர்ப்பதற்காக பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். உயிரிழப்பு மற்றும் இரட்டை பெயர் பதிவு வாக்காளர்கள் என்று 69 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பின்னர் அம்மாநிலத்தில் 7 கோடியே 43 லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இந்திய நேபாள எல்லையில் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கு எல்லைப்புற ஆயுதப்படையின் தேசிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பும் ஒருங்கிணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளன. இதுகுறித்து புதுதில்லியில் தேசிய போதைப்பொருள் தடுப்புப் பிரிவின் தலைமை இயக்குநர் திரு அனுராக் கார்க், எல்லைப்புற ஆயுதப்படையின் தலைமை இயக்குநர் திரு சஞ்சய் சிங்கால் ஆகியோர் விவாதித்தனர். உளவுத்துறை அறிக்கை அடிப்படையில் ஒருங்கிணைந்து செயல்பட்டு போதைப்பொருள் கடத்தலை திறம்பட தடுக்க எல்லைப் பகுதியில் உள்ள பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டது. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த கடத்தல் தொடர்பான அனைத்து தொடர்புகளையும் கண்டுபிடித்து அழிப்பதற்காக இரு அமைப்புகளிடையே வலுவான ஒத்துழைப்பு அவசியம் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. காசா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க முன்முயற்சியில் எடுக்கப்பட்டுள்ள அமைதி திட்டத்தில் உடன்பாட்டை எட்டுவதற்காக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அதிகாரிகள் மறைமுகமாக பேச்சுக்கள் நடத்தி வருகிறார்கள். எகிப்தின் ஷராம் அல் ஷேக்கில் இந்த பேச்சுக்கள் நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் வசமுள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றால் இஸ்ரேல் வசமுள்ள பாலஸ்தீன கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று எகிப்து மற்றும் பாலஸ்தீன அரசுகள் உறுதியாக வலியுறுத்தி வருகின்றன.
இந்த நிபந்தனைகள் ஏற்றுக் கொள்ளப்பட்டால் அமைதி உடன்பாட்டில் கையெழுத்திட தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து மற்ற நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வரும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக வாகனங்கள் 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க வாகன தொழில் அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு முக்கிய உந்து சக்தியாக உள்ளது. இது உள்நாட்டு சரக்கு போக்குவரத்தில் 73 சதவீதத்தை கொண்டுள்ளதால் அதனை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மெக்சிகோ, கனடா, ஜப்பான், ஜெர்மனி மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து கனரக வாகனங்கள் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. தற்போது ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வரும் இலகுரக வாகனங்கள் மீது அமெரிக்கா 15 சதவீத வரி விதிக்கிறது. தமிழக தொல்லியல் துறை முன்னாள் இயக்குநரும் வரலாற்று ஆய்வாளருமான நடன காசிநாதன் நேற்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 85. தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி மையத்தை நிறுவியதில் அவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். தமிழ் பிராமி கல்வெட்டுகள், தொல்லியல், வரலாறு, நாணயவியல், செப்பேடுகள் என பன்முக ஆய்வுகளை மேற்கொண்டு பல நூல்களையும் அவர் எழுதியுள்ளார். அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர், உத்தராகண்ட், பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இந்த மழை பெய்யும் என்றும் வடமேற்கு இந்தியாவிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள், ஹிமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட், தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிராவின் மத்திய பகுதி, கோவா, கேரளா ஆகிய மாநிலங்களில் அடுத்த 2 முதல் 3 நாட்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி இன்று பட்னா அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி சென்னையில் இன்றிரவு 8 மணிக்கு தொடங்கவுள்ளது. இன்றிரவு 9 மணிக்கு நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் ஹரியானா தில்லி அணியை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி 29-26 என்ற புள்ளிக்கணக்கில் ஜெய்ப்பூர் அணியை வென்றது. மற்றொரு போட்டியில் பட்னா அணி 36-28 என்ற புள்ளிக்கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. ஆர்க்டிக் ஓபன் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஜக்லான் எம், ஜக்லான் எல் இணை நெதர்லாந்தின் வாசின்க் ஜெய்லி இணையை எதிர்கொள்கிறது. பின்லாந்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டியின் மற்றொரு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் கபிலா கிராஸ்டோ இணை பிரான்சின் ரெனோயர் பொகான்டே இணையை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெற்ற உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை நிகழ்த்திய இந்திய அணிக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த போட்டியில் 22 பதக்கங்களை வென்றது பாரா விளையாட்டுகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு வலிமையான அடித்தளமாக அமைந்துள்ளது என்று சமூக வலைதளத்தில் அவர் கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மேற்குவங்க மாநிலத்தில் பிஜேபி சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கப்பட்டதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் தொகுதிப் பங்கீடு மற்றும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன.
இந்தியாவின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் சர்வதேச விவகாரங்களில் நாட்டின் உத்தி இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் முன்மொழிந்துள்ள அமைதி திட்டம் குறித்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அதிகாரிகள் எகிப்தில் பேச்சுக்களை தொடங்கியுள்ளனர். புரோ கபடி லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி இன்று பட்னா அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.